ஒரு முட்டாள் ராஜா பட்டத்துக்கு வந்தான். வடிகட்டின முட்டாள். சிக்கனம் சிக்கனமாக இப்போ வந்து சிக்கனம்ன்றாங்க, ரயிலெல்லாம் நிறுத்துறாங்களே சிக்கனம். நீங்கள் யாருங்க? முதலமைச்சர் இருக்கணுமா? ஐயோ, முதலமைச்சர் இல்லைன்னா நாடு சீரழிஞ்சு போகுங்க. நான் என்ன கொஞ்ச நாள் இருந்துட்டு போகிறேங்க, என்னை தள்ளிவிடாதீங்க. சரி சரி சரி. நீ யார்? நான் நிதி மந்திரி. ஏன் நிதி ஃபைனான்ஸ் ரொம்ப முக்கியங்க இப்போவே. சரி, சிக்கனத்தை கடைப்பிடி, வேண்டாத வேலையை கடைபிடிக்கும். நீ என்ன? நான் கல்வி மந்திரி இருக்கணும். ஐயோ, படிப்பு இல்லைன்னா என்னங்க ஊரு நாடே கலைஞ்சு. நீ யார்? மராமத்தியில் ஏ ஐயோ மராமத் கட்டாயம் நான் இருக்கணும். நீ யார்? ஆஸ்தான வித்வான். உங்கள் பேர்? கண்ணதாசன். இருக்கணுமே? ரொம்ப நாளாக இருக்கிறேன். கட்டாயம் இருக்கணும்னு சொல்லக்கூடாது. ரொம்ப நாளாக இருக்கேன். எவ்வளோ சம்பளம்? ஆயிரம் ரூபாய். வேஸ்ட். உன்னை நான் நீக்கம், இப்போ வேலையை விட்டு நீக்கம் பண்ண போகிறேன். இல்லை அப்பா காலத்தில் உனக்கு என்ன வேலை? அப்பா ஏதாவது சந்தேகம் கேட்டால் பதில் சொல். சரி, நான் மூணு சந்தேகம் கேட்குறேன், பதில் சொல். திருஞான சம்பந்தர் சொன்னார், நம்மாழ்வார் சொன்னார், திருவள்ளுவர் சொன்னார், நீயே சொல்லணும். எனக்கு அறிவுக்கு படாமல் மூணு கேள்வி, இருபத்தி நாலு மணி நேரம் டைம். ஒன்று, கடவுள் எங்கே இருக்கிறார்? ஒன்று, கடவுள் எந்த பக்கம் பார்த்துங்கிறார்? ஒன்று, கடவுள் என்ன வேலை செய்கிறார்? போ, நாளை பன்னெண்டு மணிக்கு சரியான பதிலோடு வா, இல்லைன்னா எழுதி செய்கிறாள் சிவன். அவர் எழுபது வயசு, தொந்தியும் தொப்பியும். இன்னொரு தபா சொல்லுங்க, கடவுள் எங்கே இருக்கிறார்? எந்த பக்கம் பார்த்துங்கிறார்? என்ன வேலை? புத்தகங்கள்லாம் எடுத்து போட்டார். மூவாயிரம் ரூபா புத்தகம். கடவுள் எங்கே இருக்கிறார்? ஒரு புராணம் சொல்லுது, விஷ்ணு புராணம் வைகுண்டத்தில், சிவபுராணம் கைலாசத்தில், குமார தந்திரம் திருச்செந்தூர், இன்னொன்று சொல்லுது ஜெருசலம், இன்னொன்று சொல்லுது நாகூர், இன்னொன்று ஸ்ரீரங்கம், இன்னொன்று சொல்லுது சிதம்பரம். ஒரு புத்தகம் சொல்லாலும் ஒரு புத்தகம் சூரிய மண்டலத்தில் ஒரு புத்தகம், திருப்பாற்கடல்ல. நான் எதை சொல்லி தொலைப்பேன்? எல்லா புத்தகம் ஒன்று போல சொல்லக்கூடாதா? ஒன்று போல மாறுபாடு.
பொழுது விடிஞ்சுது. ரெண்டாவது கேள்வி, கடவுள் எந்த பக்கம் பாரு? சிதம்பரம் சிதம்பரம் தான் பிரபலமான தலம், தெற்க பாரு. பழனி மேற்க பாரு. திருச்செந்தூர் கிழக்கு, கபாலி மேற்கு பாரு. திருவத்தியூர் படம்பக்கநாதர் கிழக்கு பாரு. அட நவக்கிரகங்களாவது ஒன்றா வச்சா நான் இப்படி ஒன்று இப்படி ஒன்று இப்படி ஒன்று இப்படி வரிசை வைக்கூடாது. நான் தெற்க பார்த்துங்கிறாருன்னு சொல்லிட்டோமா, வடக்க பார்த்துக்கிறேன். குன்னக்குடியில் வட குன்னத்தூரில் வடக்க பார்த்துங்கிறார் சுப்பிரமணியர். குன்னத்தூர் மணி எட்டாச்சு, நான் பல்லே விளக்கு. மூணாவது வேலை என்ன வேலை செய்யல? ஒரு ஸ்தலத்தில் இப்படி, இன்னொரு ஸ்தலத்தில் யாரு? நடராஜா. குமுதபதி பகிரமுது சிந்த சிந்த குமுதபதி பகிரமுது சிந்த சிந்த தரணபரிபுர சுருதி கொஞ்ச கொஞ்ச குடில தடை பகுதி கொடு தொங்க பங்கில் கொடியாட குலதடினி அசைய இசை பொங்க பொங்க கடலதிடெகுடெகுடெங்க தெங்க தொகு குகு தொகு குகு தொங்க தொங்க தொகுதி திமிரமென முழ ஒலி முழங்கச் செங்கை தமரு கமதரி சதியொடன்பர்க்கின்ப திறமுதவு பரதகுரு வந்திக்கு சத்குருநாத. பூலோக கைலாசம் தரிசித்தால் முத்தி, அங்க தெற்க பார்க்கறது. பிரபலமான தலம் திருச்செந்தூர் கிழக்கு பாரு. இங்கே படுத்துங்கிற, இங்கே ஆடுறாரு, ஒரு இடத்துல உட்காந்துங்கிற. ஒன்று இப்படி. அவர் ஒரே பெண்ணு, ஞானாம்பாள், பன்னெண்டு வயசு. நாயனா எங்கே போகிறேன்னு? நரகத்துக்கு போகிறேன். என்னம்மா போகிற போது எங்கே போகிறேன்னு சகுனத்தடையா? நாயனா ஒன்றும் சாப்பிடாத போகிறீங்களே. என்ன செய்யுதம்மா? முட்டாள் பட்டத்துக்கு வந்துக்கிறான், உயிர் எடுக்கிறான். என்னப்பா உங்கள் வயசு என்ன, அவன் என்ன? மூணு கேள்வி கேட்டாம்மா. என்ன நீ போய் விளையாடம்மா, உனக்கு என்னத்துக்கும்மா சொல்லுங்க. கடவுள் எங்கே இருக்கிறார்? கடவுள் எந்த பக்கம் பார்த்துங்கிறார்? கடவுள் என்ன? இது ஏன் புஸ்தகம் பார்க்குறீங்க? ஒருத்தன் அவசரம் அவசரமாக மூக்கண்ணாடி போட்டான். எதுக்காக? திருப்பதி மலைக்கு. திருப்பதி மலை பார்க்குறது மூக்கண்ணாடியே வேணும், அல்வா சாப்பிட்றது பல்லா வேணும். சின்ன கேள்விக்கு என்னப்பா நீ அர்த்தம் இல்லாமல் நான் போய் சொல்கிறேன், பிடிச்சது ஓட்டும். அம்மா உன்னை கொன்னுடுவான், ஒன்றும் கொல்ல மாட்டான், சுட்டுக்குருவி மாதிரி. அன்னைக்கு ரொம்ப கூட்டம், எப்படி ஆகுதோ பார்க்கலாம்.
இது பன்னெண்டு வயசு தங்க பதும மாதிரி மகாராஜா வேணாம். சிவ சிவ என்ன யார் நீ யாரு? ஆஸ்தான வித்வானோட தவ புதல்வி. எங்கள் அம்மாளுக்கு கல்யாணம் ஆகி பன்னெண்டு வருஷம் பொறுத்து நான் பிறந்தேன். அதே வருஷம் பிறக்கிறேன். பத்தாம் மாசமே குழந்தை பிறந்துடுது. அப்படியா? அப்பா எங்கே? பெரிய கேள்வி கேட்டால் அப்பா வருவார், பொடி கேள்வி கேட்டால் என்ன நினைச்சார்? அது அது உட்கார். நல்ல அவங்க அப்பா வந்து நிற்கிறார். என் பொண்ணுக்கு எது என்ன ஆகுது? அம்மா மூணு கேள்வி என்ன? க முப்பது கேள்வி என்ன கஞ்சத்தனம்? மூணு தாராளமாக கேள, ஒரு முந்நூறு கேள்வி. இல்லை மூணு என்ன? கடவுள் எங்கே இருக்கு? சரி, நான் குரு, நீ சிஷ்யன். குறு குறுக்க பேச. நூறு படி பால் கொண்டா ஏன்னு கேட்காது. நூறு படி. மகாராஜா நீ என்ன கேள்வி கேட்ட? கடவுள் எங்கு? இந்த நூறு படி பால் அண்டா நிறைய இருக்குதே. ஆமா. இந்த பாலிலே நெய் இருக்குதா? கண்ணுக்கு தெரியுதா? தெரியுது. கண்ணுக்கு தெரியாமனால கடவுள் இல்லைன்னு சொல்லலாமா? அந்த எதிர் வீடு கண்ணுக்கு தெரியுது, அந்த அஸ்திவாரம் கண்ணுக்கு தெரியுதா? கண்ணுக்கு தெரியாமனால அஸ்திவாரம் இல்லாத வீடுன்னு சொல்லலாமா? சரி, அறிவு கண்ணுக்கு தெரியுதா? இது கண்ணுக்கு தெரியாதுன்னா இங்கே இருக்கிறோமா அறிவு இல்லாதவர்கள்னு சொல்லுதா? நான் வீட்டுக்கு போவேன்னு உங்களை எல்லாரையும் பார்த்து அறிவு இல்லாதன்னு சொன்னால் நான் சிந்தாதிப்பட்டியாக போவேன். அறிவு கண்ணுக்கு தெரியுதா? சரி, அந்த பால் கண்ணுக்கு தெரியும், நெய் கண்ணுக்கு தெரியும்னா என்ன செய்யணும்? காய்ச்சணும். கொதிக்கிற பாலில் உர விடக்கூடாது. வெது வெதுன்னு போது உரம் கீழே வச்சா பெருச்சாளி குடிச்சு உரியுது. காலையில் மத்து போட்டு கயிறு. அப்படி நம்ம உள்ளமாயிருக்கிற இடத்துல பரமாத்மாவாகிய பால் இருக்கிறது. அதை கொஞ்சம் சூடு ஏற்றி பஞ்சாட்சரம் உர விட்டு bakthi என்ற மத்தை விட்டு ஞானமான கயிறு கொண்டு விரையில் தீயினன் பாலில் படு நெய் போல் மறைய நின்றுளன் மாமணி ஜோதியா. இந்த பாலிலே நெய் இருக்குதா? ஆமா. நீ என்ன கேள்வி கேட்ட? கடவுளுங்க. இந்த பாலுக்குள்ள நெய் எங்க இருக்குது நீ சொல்லு. மன்னர் பெருமானே, இந்த பாலுக்குள்ள நெய் இருக்குது. ஆமா. எங்க இருக்குது? இந்த மூதையா, இந்த மூதையா, அடியிலையா, மேலவா? பால் முழுக்க. அப்படிதான் கடவுள் அங்கிங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்தது. அவங்க அப்பா பார்க்குறார், இப்படி சொன்னாதானே ஜனங்க கேட்பாங்க. நான் சொல்ற மெதடு ஒரு ஜவன் கேட்பான்.
ஒருத்தர் ஒரே ஒரு ஆள் உட்காந்து கேட்டிருந்தான், உங்களுக்காக கடைசி வரைக்கும் சொல்கிறேன், இல்லை ஜமக்காலம் என்னதுன்னு அடுத்து போகணும். சரி, இப்போ நீ சொல்லு, கடவுள் எங்கே இருக்கிறாரு? எல்லா இடத்துலையும். அண்டாவது ரெண்டாவது கேள்வி, கடவுள் எந்த பக்கம் பார்த்து? சுருக்கு சுருக்கமாக சொல்கிற நேரம் ஆகுது. ஒரு மேஜையை போடு, ஒரு மெழுகு வச்சு கொளுத்தி வை நுனியிலே. இந்த மெழுகு வச்சு எந்த பக்கம் பார்த்து எரியுது? கிழக்கவா மேற்கு? இது எல்லா பக்கம் கடவுள் எல்லா பக்கம் பார்க்குறான். மூணாவது, கடவுள் என்ன? நான் பதினஞ்சு மணி நேரம் ராஜாவாக இருக்கணும். ஏற்கனவே முதலமைச்சராக இருந்த நீ வீட்டுக்கு போ, நீ முதலமைச்சராவா. டிராமாவில் நடிச்சிருந்தவர் முதலமைச்சர் ஆந்திராவில், கோடீஸ்வரன் கோமனாண்டி. இதுதான் கடவுள்.